நம் சிந்தனை தெளிவுற என்ன செய்யலாம் பார்ப்போம். நீங்கள் அமைதியாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன், தந்தையே உம்மை ஆராதிக்கிறேன், தூய ஆவியே உம்மை ஆராதிக்கிறேன் என்றும், உம்மை வணங்குகிறேன், உம்மை மாட்சிப்படுத்துகிறேன், உம்மை உயர்த்துகிறேன் என்றும் கூறலாம். நீங்கள் வழிபாட்டிலே ஆழமாக செல்லும்போது, எனக்குள் இருக்கிற தந்தையே உம்மை ஆராதிக்கிறேன், எனக்குள் இருக்கிற இயேசுவே தூய ஆவியே உம்மை ஆராதிக்கிறேன் என்று கூறலாம். உங்களுக்குள் இருக்கிற தூய ஆவியை வழிபாடு செய்த பின்பாக சிறிது நேரம் அமைதியிலே இருக்கலாம். இது ஒரு உதாரணம் மட்டுமே. நீங்கள் இதேபோல் செய்ய வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் கடவுளை வழிபடும் போது விண்ணகம் உங்களுக்கு உண்மையாகும். உங்கள் சிந்தனை தெளிவுறும். உங்களை சுற்றி மாட்சி இருப்பதை உணர்வீர்கள். உங்களை சுற்றி விண்ணக ஒளி இருப்பதை உணர்வீர்கள். நீங்கள் கடவுளை வழிபடும்போது விண்ணக சூழலுக்கு நீங்கள் செல்கிறீர்கள். விண்ணகமும் மண்ணகமும் ஒன்றாகும். காட்சிகள் காண்பீர்கள். கடவுள் தம் தூதர்களோடு இறங்கி வருவார். கடவுளுடைய அரியணையை சுமக்கிற உயிர் வாழும் விலங்குகளை காண்பீர்கள். அதற்கு அதிகாரம் இருக்கிறது. இதை அநேகர் பார்த்திருக்கிறார்கள். அது சுவாசிப்பதையும் பார்ப்பீர்கள். உங்கள் வழிபாடு விண்ணக சூழலை உருவாக்கும். மாட்சிமிக்க பகுதிக்கு கடந்து செல்வீர்கள். அங்கு சாத்தானுக்கு எந்த வேலையும் இல்லை. எந்த அளவிற்கு அதிகமாக வழிபாடு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உலக காரியங்களிலிருந்து விடுபடுவீர்கள். நீங்கள் உயரே பறப்பீர்கள். உன்னதமானவரின் மறைவிற்குள் நீங்கள் நுழைவீர்கள். ஆண்டவருக்கு பாடல் பாடுவதை குறித்த சில காரியங்கள். கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிக்கொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாக்களையும் புகழ் பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவீர்கள். உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசை பாடி ஆண்டவரை போற்றுங்கள். இறைவார்த்தை நம்மை ஆண்டவருக்கு பாடல் பாடும்படி உற்சாகப்படுத்துகிறது. நாம் ஆண்டவருக்கு பாடல் வழியாக வழிபாடு செய்வதிலே நம் நேரத்தை செலவிடலாம். உங்களின் தனி ஜெப வேளையில் நீங்கள் ஆண்டவருக்கு பாட்டு பாடி வழிபாடு செய்யலாம். தொடர்வோமா நண்பர்களே?